வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருள் பிரகாஷ் சிவானந்தன். ஓகே, ஒரு சிம்பிளான டாப்பிக்கு இப்போ வந்து என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் சார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அவர் வந்து எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணாங்கங்கிறதுக்குள்ளே போகல. சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் அதுக்கு வந்து எகென்ஸ்டாக போகிறாங்க, அது ஓகே. ஆனால் சவுக்கு சங்கரை அவர் வந்து இப்போ யாருக்கு எகென்ஸ்டாக போனார் எல்லாத்துக்கும் ஓப்பனாக தெரியும். நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அவர் வந்து எகென்ஸ்டாக போனது வந்து டிஎம்கே மேலே தான். அவர் கம்ப்ளீட்டாக டிஎம்கேவுக்கு எகென்ஸ்ட்டு, பிஜேபிக்கும் லைட்டாக எகென்ஸ்ட்டு, அதிமுகவுக்கும் ஃபுல் சப்போர்ட்டு, இப்படி தான். ஓகேங்களா? இப்போது அடுத்த எலெக்ஷன் வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு காமன் எதிரி, ஒரு ஒரு இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக அரெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னா அதிமுக வேணான்றவங்க மற்றவங்களாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. இப்போ வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணது வந்து இப்போ வந்து திமுக அரெஸ்ட் பண்ணுச்சு, அப்போ பிஜேபியும் ஜாயின் பண்ணிக்கிச்சு, நாம் தமிழரும் ஜாயின் பண்ணிக்கிச்சு, சீமானும் அவரும் போய் பார்த்துட்டு வந்தாரு. ஸோ வரிசையாக இவங்கெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா யாரோ ஒருத்தர் தப்பு பண்றாங்க, அவங்களுக்கு எகென்ஸ்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாம் தமிழர்ல இருக்கிற மாதிரின்னு நினைக்கிறேன். இவர் இருக்காரு, சாட்டை துரைமுருகனா இருக்காரு, நிறைய ஸ்டேஜ்ல எல்லாம் ஏறி நிறைய பேசுறாரு. ஸோ எனக்கு வந்து என்ன புரியலன்னா, ஆனா நீங்களும் தானே உட்காந்து மைக்கில் உட்காந்து அழுதிங்க, இங்க பாருங்க எனக்கு உடம்பு அழுகி போற மாதிரி ஆயிடுச்சு, உடம்புல ஒரு பகுதி அழுகி போற மாதிரி ஆயிடுச்சு, என்னை வந்து போலீஸ் வந்து அந்த டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு நீங்களே மைக்ல சொல்றீங்க. சொல்லிட்டு இப்போ வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சவுக்கை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க அரெஸ்ட் பண்ணதுல நியாயம் இருக்குன்றீங்க. ஏங்க இப்போதாங்க எலெக்ஷன் முடிஞ்சுச்சு, எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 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 20-30 நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சவுக்கில் இருக்கிற எல்லாத்தையும் வரிசையா அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா வந்து சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்றதுல நியாயம் இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க வந்து இப்போ வந்து சவுக்கு வந்து டிஎம்கேவுக்கு எகென்ஸ்டா போனாரு, அட்லீஸ்ட் சைலண்டாவது இருங்க. உங்களுக்கு வந்து சவுக்குக்கு சப்போர்ட் பண்ண விருப்பம் இல்லைன்னா அது அவங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணதை நீங்க நியாயப்படுத்தி முதல்ல சொல்லாதீங்க. இப்ப நீங்க நியாயப்படுத்தி சொல்றீங்க அப்படின்னா நீங்க உங்களையும் தான் ஜெயில போட்டு அடைச்சு வச்சாங்க, உங்க பையன் வந்து ஃபீல் பண்ணி கேட்டாரு அப்படின்லாம் உங்களுக்கு அவங்க அரெஸ்ட் பண்ணதுல அந்த அளவுக்கு வருத்தம் இருக்கு, உங்க உடல் உறுப்பு அழுகி போற நிலைமைக்கு போயிருச்சுன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படிங்க அவர் விஷயத்துல மட்டும் நியாயமா போலீஸ் பண்றது நியாயம்னு சொல்றீங்க? ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, போலீஸ் பண்றது நியாயமா அநியாயமா? நான் போலீஸ் எல்லா டைமும் அநியாயம் பண்றாங்கிற இதுக்கு நான் போகல. நீங்க என்னங்க ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? யாரு வீக்கா இருக்காங்களோ அவங்க பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. உங்களுக்கு டிஎம்கேவோ அகேன்ஸ்ட், சவுக்கு சங்கரே அகேன்ஸ்ட் வச்சுக்கலாம். ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுங்க, அந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இந்த பக்கம் ஸ்டாண்ட் இல்ல, ஸ்டாண்டே எடுக்காதீங்க. ஸ்டாண்ட் எடுக்காம சைலண்டாவது இருங்க. நீங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து இவர் வந்து அவர் பேர் என்ன, சவுக்கு சங்கர் பக்கம் தான் ஃபுல் தப்பு இருக்குங்க. ஏங்க ஒரு லாஜிக் வேண்டாமா? ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 4-5 பேர்த்த அரெஸ்ட் பண்றாங்க. அவரு பக்கம் நியாயம் இருக்காது, நியாயம் இருக்காது. ஏங்க அவரு போய் வந்து சிஎம் பார்த்துட்டு வர்றாரு, பார்த்துட்டு வரல, அதெல்லாம் இப்போ அவர் சொன்னாரு சொல்லல, அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. இப்ப அவர் அரெஸ்ட் பண்றாங்கல்ல, இப்ப அரெஸ்ட் பண்றதுல நியாயம். நான் வந்து சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணது கரெக்டுன்னு சொல்ல, தப்புன்னு சொல்லல. ஏங்க உங்க ஸ்டாண்ட் என்னங்க? நீங்க தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் உட்காந்து மீடியாவில் உட்காந்து அழுகுறீங்க, என்னோட உடம்பு உறுப்பு அழுகுற அளவுக்கு போயிடுச்சு, என்ன போலீஸ் டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னீங்க. ஏங்க கொஞ்சமாவது லாஜிக் இருக்க வேண்டாமா? இவரையும் அப்படி பண்ணிருப்பாங்கன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒன்னா டிஎம்கேவுக்கு எகென்ஸ்டா போங்க, இல்லைன்னா ஆதரவா போங்க. நீங்க மணல் மேட்டர் வந்து அள்ளிட்டாங்க, மணல் மேட்டரை பத்தி வந்து சவுக்கு பேசிட்டாரு, கரிகாலன் பத்தி பேசுறாரு பேசுறாரு பேசுறாருன்னு சொன்னீங்க. அட்லீஸ்ட் பேசினாரு இல்லைங்க, பேசினாருன்னு விட்டுட்டு போங்க. எல்லாத்துக்கும் அந்த இது இருக்கு. ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து இப்ப நம்ம வீட்லயே யாராச்சும் ஒருத்தர் தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதை வந்து நம்ம டைரக்டா சொல்ல முடியாது. ஆனா நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறோம். இப்ப வந்து மலை எடுக்கக்கூடாது அப்படின்னு இப்ப அவங்க சொந்தக்காரங்களே, சவுக்கு சொந்தக்காரரே ஒருத்தர் மலை எடுத்துட்டு இருக்காருன்னு வைங்க, மண் அள்ளிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து டைரக்டா சொல்றதுக்கு விருப்பம் இருக்காது. ஆனா நீங்க எல்லாம் சேர்ந்து இனிமேல் மலை எடுக்கக்கூடாதுன்னு நிக்கிறப்போ அவருக்கும் ஆமா அதுதான்ப்பா கரெக்ட் அப்படிங்கிற ஸ்டாண்டை தான் எடுக்க போறாரு. நீங்க வந்து எடுத்தோன்னையும் இவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இவர் முக்கியமான பிரச்சனையில போய் மாட்டிருக்கிறாரு, நீங்களும் அதே மாதிரியே பிரச்சனையில மாட்டிருக்கீங்க, சரியா? இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்களும் அதே மாதிரியே பிரச்சனையில மாட்டிருக்கீங்க. மைக்கில் உட்காந்து எவனாச்சும் அழுகுவானா? சரி ஓகே, அது நீங்க சீரியஸாவே கஷ்டப்பட்டீங்க, நாங்க அதை மதிக்கிறோம். உட்காந்து இது மாதிரி வந்து தப்பாயிருச்சு, இவங்க வந்து எங்களை வந்து தப்பா மிஸ்ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு. இப்ப அவருக்கும் அதே பிரச்சனை தானுங்க. நீங்க ஏங்க இப்படி டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? நீங்க இப்படி பண்ணா உங்களை யாருங்க நம்புவா? சரி ஏதோ ஒண்ணு, நீங்க வந்து நல்ல ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. ஆனா நீங்க வந்து நீங்க இது நாள் வரல பேசுனதுல நான் சீரியஸாவே நீங்க வந்து இந்த இயற்கை ரிலேட்டடா பாதுகாக்கிறது, அதே மாதிரியே வந்து புதுசா இவங்க தப்பு பண்றது, டிஎம்கே அதிமுக, டிஎம்கே ஏடிஎம்கே தப்பு பண்றது, காங்கிரஸ் பிஜேபி தப்பு பண்றது, இதையெல்லாம் சீரியஸா பேசுனீங்க. நான் சீரியஸா அதுக்கு மதிப்பு கொடுக்குறேன். ஆனா இந்த இஷ்யூ பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு காமன் எதிரி இருக்காங்க, உங்களுக்கு அந்த தப்பு நடந்திருக்கு, அவருக்கு வந்து நீங்க வந்து பெரிய ரெஸ்பெக்ட் பண்ண வேணாம். அவர் வந்து நீங்க அட்வொகேட் ரிலேட்டட் மீன்ஸ் அட்வொகசிக்கு அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ண வேண்டாம். ஆனா கொஞ்சமாவது உங்களுக்கும் அந்த பிரச்சனை நடந்திருக்கு, அவருக்கும் அந்த பிரச்சனை நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவது கொஞ்சமாவது சைலண்டா இருங்க. ஆனா சீரியஸா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நான் இவ்வளவு நாள் வந்து நீங்க பேசுனதெல்லாம் எனக்கு சீரியஸா பிடிக்கும், நீங்க ஆவேசமா பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஆனா இந்த ஸ்டாண்டுங்கிறத வந்து சீரியஸா யோசிச்சு பார்க்க வேண்டியது. வந்தே மாதரம்.